Sirakadikka Aasai சீரியலில் ரோகிணிக்கு மாமாவாக நடித்தவரால் விஜயாவுக்கு தெரிய வந்த விஷயம் அண்ட் உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க மீனா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் ரோகிணிக்கு மாமாவாக நடித்த அந்த கறிக்கடைக்காரர் ரோகிணியோட வீட்டுக்கு மறுபடியும் வந்திருக்கிறாரு. அவர் பேசினது கேட்டு விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே ரோகிணி கிட்ட அப்பா எங்க அப்பா எங்க அப்படிங்கிற மாதிரியா நச்சரித்துக்கிட்டே இருக்கிற விஜயா இன்னைய எபிசோடில் உங்கள் அப்பா உண்மையிலேயே இருக்கிறாரா இல்லை நீ என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியா இந்த மாதிரியா கேள்வி மேலே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதோட உங்கள் அப்பா விஷயத்தில் ஏதாச்சும் என்கிட்ட நீ மறைக்கிறியா அப்படிங்கிற மாதிரியாவும் துருவி துருவி கேட்க அதுக்கு ரோகிணி அப்படியெல்லாம் இல்லை அத்தை, அவர் ஏன் வரலன்னு எனக்கே தெரியலை அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி வந்துட்டு சமாளிச்சிட்டு இருந்தாங்க. அவர் நான் ஃபோன் பண்ணால் கூட எடுக்கவே இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கும் எங்கள் அப்பா வரணும், அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரியா ஆசை இல்லையா இந்த மாதிரியா அழுது நடிக்க அதுக்கு கொஞ்சம் கூட அசராத விஜயா இந்த அழுக ட்ராமாலாம் இனி நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை, இதெல்லாம் பார்த்து நான் இனி மனசு இறங்க மாட்டேன், உண்மையிலேயே உங்கள் அப்பா இங்கே வந்தே ஆகணும், அப்படி வரலைன்னா நடக்கிறதே வேற, இந்த வீட்டில் இனி நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முடிவை இனி நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு கோவமாக வந்து பேசிடுறாங்க. அதே போல் மனோஜுக்காக கூட நான் மனமாற மாட்டேன் இந்த மாதிரியா இன்னும் எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா வந்துட்டு ரோகிணியை மிரட்டியிருப்பாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் ஏற்கனவே ரோகிணியோட மாமாவாக நடித்த கறிக்கடைக்காரர் விஜயாவோட வீட்டுக்கு வந்து விஜயா அண்ட் அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ரோகிணியோட அப்பாவை அவருடைய நண்பர்கள் சிலர் சதிவேலை பண்ணி ஏமாற்றி பிஸ்னஸில் கடனில் மூழ்க வச்சுட்டாங்க. ஸோ அதனால் ரோகிணியோட அப்பா இப்போ மலேசியா ஜெயிலில் இருக்கிறாரு இந்த மாதிரியா சொல்ல அதை கேட்டு விஜயா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. அதுக்கு முத்து என்னது மலேசியா ஜெயிலில் இருக்காங்களா இந்த மாதிரியா கேட்க ஆமாப்பா அப்படிதான் சொல்ல சொன்னாங்க இந்த மாதிரியா கறிக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா வாயை விட்டுடுறாரு, அதாவது உளறி கொட்டிடுறாரு. இதை சரியாக பிடிச்சிக்கிட்ட மீனா என்னது சொல்ல சொன்னாங்களா இந்த மாதிரியா கேள்வி கேட்க என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அந்த கறிக்கடைக்காரர் பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இனி அந்த கறிக்கடைக்காரரால் ரோகிணி மாட்ட போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா கறிக்கடைக்காரர் சொல்கிற பொய்யை விஜயா நம்பிடுவாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே நேரத்தில் மீனாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ரோகிணியோட நடவடிக்கையில் சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்குது. ஏற்கனவே தம்பி வேலை பார்க்குற சிட்டிக்கிட்டையும் ரோகிணி வந்துட்டு கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த விஷயமும் இனி வீட்டுக்கு எப்போ தெரிய வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே நேரத்தில் ரோகிணி இன்னொரு பெரிய பிரான்ச்சில் தன்னுடைய பியூட்டி பார்லரை இணைத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை விற்றுட்டு அங்கே வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் முத்துவுக்கு வந்துட்டு தெரியும். ஆனால் முத்து அண்ணாமலைக்காக வீட்டில் இப்போதைக்கு அதை மறைச்சி வச்சிருக்கிறாரு. இனி முத்துவும் அதை எல்லார் முன்னாடியும் சொல்லுவாரா, அப்படி சொன்னால் விஜயா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகவே இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.